வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இன்றைய பொழுது இனிய பொழுதாக வாழ்த்துக்கள். பிரபஞ்சத்தை வணங்கி, பஞ்சபூதங்களையும் வணங்கி, மாதா பிதா குரு அருளால் இன்றைய பதிவை துவங்குவோம். தேடல்களில் ஆய்வில் பிரபஞ்சத்தில் நமக்கு ஆடு-புலி ஆட்டம், தகுதி அறிதல். பிரபஞ்சத்தில் ஜனனம் எடுத்த ஐந்தறிவுள்ள ஆறறிவுள்ள அனைத்திற்குமே ஐந்தறிவு உள்ளதற்கு பொருள் தேடுவதில் எந்த வித முயற்சியும் கிடையாது. ஆனால் ஆறு அறிவு உள்ள மனித இனமே பொருள் தேடுவதில் குறியாக உள்ளன. இந்த வகையில் ஐந்தறிவுள்ள அனைத்து ஜீவராசிகளும் பிரபஞ்சத்தின் விடிதலில் அதனுடைய உணவிற்காக தேவைக்காக மட்டுமே உணவு அடைய அதனுடைய தேடுதல்கள் இருக்கிறது. ஆனால் ஆறறிவுள்ள மனித ஜீவன்கள் அனைவரும் பிரபஞ்சத்தில் தன்னுடைய தகுதியை அறிந்தும் அறியாமலும் பொருள் தேடுதலில் முயன்று அனைத்து விஷயங்களிலும் அவர்கள் அடைவது அல்லது நல்ல வழியில் தீய வழியில் என அடைவது குறியாக உள்ளது. இதில் பிறர் பாதிக்கப்படுவதும் உண்டு, பிறர் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் பாதிக்கப்படுவதும் உண்டு. இந்த வகையில் பிரபஞ்சத்தில் ஆடு-புலி ஆட்டம் என அறிதல் என்று எடுத்துக்கொண்டால் பொருள் தேடுதலில் அவர்களுடைய இயற்கையாகவோ அல்லது மற்றும் துன்பங்களினாலும் அல்லது அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்வதனாலும் அடையக்கூடியவை நிரந்தரம் அல்ல. ஆடு-புலி ஆட்டத்தில் வலியவன் எளியவனை வெற்றி கொள்வது போல் புலி ஒரு கூட்டத்தை அதாவது குறிவைத்து துரத்தினால் அதில் திறமை அல்லது தப்பிக்கும் திறமையில்லாத ஒரு இலக்கையே இலக்காக வைத்து துரத்த ஆரம்பிக்கிறது. எனவே ஆடு-புலி ஆட்டத்தில் அதில் வலிமை இல்லாதவனை உணவாக அடைய முடிகிறது. அதனுடைய தகுதி அறிந்து அதனுடைய ஆட்டம் இருக்கிறது. அதே போல்தான் மனித இனத்தில் ஆறறிவுள்ளவர்கள் தகுதி அறிந்து அதனுடைய தகுதியை தெரிந்து கொள்ள முயற்சி ஜோதிடம் எந்த அளவிற்கு உதவுகிறது என தேடல்களில் நாம் அடையும் வெற்றியே அவரவர்களுடைய வெற்றியாகும். இதில் ஆறறிவுள்ளவர்கள் அவரவர்களுடைய தகுதியை அறிய ஜோதிடத்தை நாடுவது இயல்பு. தகுதி அறியாமல் தோல்வி அடைவதும் உண்டு, தகுதி அடைந்து வெற்றி அடைவதும் உண்டு. அந்த வகையில் ஆறறிவுள்ள ஜீவன்கள் இந்த பிரபஞ்சத்தில் நேர்மையாகவும் நேர்மையற்றும் பொருள் தேடுதலிலும் வெற்றி அடைந்தவர்களும் உண்டு, தோல்வி அடைந்தவர்களும் உண்டு. எனவே இந்த ஒரு விழிப்புணர்ச்சிக்காக அதனுடைய நன்மை தீமைகளையும் மற்றும் அதனுடைய பயன்களையும் அறிய முற்படும் பொழுது நாம் பிறருடைய ஆலோசனையை பெற முயற்சி செய்கிறோம். கிட்டியவர்கள் சிலர், கிட்டாதவர்கள் பலர். அந்த வகையில் ஜோதிடம் நமக்கு சில நபர்களுக்கு வழிகாட்டுகிறது, சில நபர்களுக்கு வழிகாட்டுதல் கிடைக்காமல் உழண்டு கொண்டு உள்ளார்கள் என்பது திண்ணம். இந்த வகையில் ஆடு-புலி ஆட்டத்தில் உங்களுடைய பங்கு என்ன என நீங்கள் விழிப்புணர்ச்சி பெற்றால் உங்களுடைய வெற்றி அல்லது தோல்வி உங்களை வந்து அடையும். அதில் சிறந்த வழிகாட்டி கிடைக்கக்கூடிய அனைவரும் அந்த சிறந்த வழிகாட்டியை அடைந்து அவர்களுடைய வெற்றிக்கான வழியை அறிந்து அதன் வழியில் நடந்து வெற்றி அடைகிறார்கள். அந்த வகையில் வெற்றிக்கான வழியை அறிய முற்படும் பொழுது சிலருக்கு கிட்டும், ஆனால் சிலருக்கு கிட்டாது. இன்றைய ஒரு போட்டிமிக்க உலகில் திறமையுள்ளவனே வெற்றியாளன். இதில் சேவை, வணிகம், விளம்பரம் அனைத்தும் அடங்கும். எனவே தேடல்களின் ஆய்வுகளுக்கு சிந்தனையில் அவரவர்கள் தேடலில் அவரவர்கள் கிடைத்த வெற்றியே அவரவர்களுக்கு கிடைத்த வெற்றி ஆகும். அந்த தேடல்களில் உங்கள் பங்கு என்ன என்று நீங்கள் எதற்கு தகுதியானவர் என அறிய முற்படும் போது உங்களுக்கு சிலருக்கு கிட்டும், சிலருக்கு கிட்டாது என்பது திண்ணம். அந்த வகையில் உங்களுடைய தேடல்களில் உங்களுடைய வெற்றி என்பது அடங்கியுள்ளது. இதில் முயற்சி என்பதும் அடங்கும். எனவே முயன்றால் முடியாதது எதுவும் கிடையாது. முயற்சியின்மையே அதற்கு அடிப்படை காரணம் ஆகும். எனவே நீங்கள் எதற்கு தகுதியானவர்கள் என்பதை அறிந்து அந்த வகையில் உங்களுடைய தேடுதல்கள் இருப்பின் நீங்கள் வெற்றியாளர்களாக பிரமிக்க முடியும் என்பது திண்ணம். அந்த வகையில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும் என்ற நோக்கில் இந்த பதிவு ஆகும். எனவே எமக்கு கிட்டாதவை மற்றவர்களுக்கு கிட்டட்டும் என்ற நோக்கிலேயே இந்த பதிவு ஆகும். தேடுதலில் அவரவர்கள் கிடைத்த வெற்றியே அவரவருடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. எனவே முயற்சி உள்ளவர்கள் சிலர், முயற்சி இல்லாதவர்கள் பலர். முயன்றாலும் சிலருக்கு வெற்றி வாய்ப்புகள் கிட்டும், சிலருக்கு கிட்டுவது இல்லை. அது அவரவர்களுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து அவரவர்களுக்கு கிட்டும் அல்லது கிட்டாமல் போகும். எனவே முயற்சி என்பது முடிவு என்பது இல்லாமல் இல்லை, முடிவு என்பது உண்டு. முயன்றால் முடியாதது ஏதுமில்லை. எனவே அவரவர்களுடைய முயற்சியிலேயே உள்ளது. எனவே ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகளுக்கும் பொருள் தேடுவது கிடையாது. ஆனால் ஆறறிவுள்ள மனித இனம் மட்டுமே பொருள் தேடுதலில் அதிக ஆர்வம் எடுத்து அதற்காக பிரயாசனப்பட்டு அதற்காக நீண்ட நெடிய பயணத்தை துவக்கி வெற்றியும் தோல்வியும் அடைகிறார்கள். அந்த வகையில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும், யாம் பெறாத வைகளை இந்த வையகம் பெறட்டும் என்ற நோக்கிலேயே இந்த பதிவு ஆகும். எனவே உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி அல்லது உங்களுடைய வெற்றிக்கு அடிப்படை காரணம் உங்களுடைய முயற்சியே. இந்த வகையில் உங்களுக்கு வழிகாட்டியாக பல அரிய அறிஞர்கள், பல அரிய பிரமுகர்கள் உண்டு. அதில் வணிகமும் உண்டு என்பதை எண்ணத்தில் கொண்டு உங்களுடைய முயற்சிகள் இருக்கட்டும். எனவே உங்களுடைய தகுதியை அறிந்து, உங்களுடைய திறமையை அறிந்து நீங்கள் அந்த வகையில் மட்டும் முயற்சி செய்தால் முடிவு அல்லது வெற்றி உங்களை வந்து அடையும் என்ற நோக்கில் யாம் செய்த பயணத்தில் எமக்கு கிட்டாதவை அனைவருக்கும் கிட்டட்டும் என ஒரு அடிப்படையிலேயே இந்த பதிவு ஆகும். எனவே தொடர்பும் தீர்வும், தொடர்பு கொண்டால் தீர்வும் கிடைக்கும். அந்த வகையில் பல வழிகாட்டிகள் கலங்கரை விளக்கங்களாக பலர் உள்ளார்கள். அவர்கள் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு வெற்றியாளராக திகழ முடியும். வெற்றியின் படிக்கட்டுகள் எனவும் எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒரு சிறிய படியே இந்த ஜோதிட கலை ஆகும். ஜோதிடத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி நிரந்தரமானது. நீங்கள் எதற்கு தகுதியானவர் என்பதை தீர்வு செய்து தொடர்பு கொண்டு தொடரவும். எனவே இந்த பதிவில் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையட்டும் என கூறி, தொடரும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.